முற்றிலுமாக கொன்றொழிக்கப்பட்ட தினம் இன்று. அறத்தின் மக்கள் களத்தில் நின்றோம், முதல் மக்கள் வீரத்தில் வென்றோம். ஏன் இந்த தோல்வி என்றால், இந்த உலகின் வரலாற்றின் ஏடுகளில், வரலாற்றின் பக்கங்களில் உலகம் அஞ்சி நடுங்கும் கொலைகளை, அவ்வளவு கொடூரமான கொலைகளை இந்த நூற்றாண்டில் தமிழினம் சந்தித்தது. கடந்த இருபதாம் நூற்றாண்டில் நாசி பேரரசு யூதர்களை, ஜூயிஸ்களை கொலை செய்தது, கொன்றொழித்தது, இனப்படுகொலை செய்தது. அதனுடைய பதிவுகள் முழுவதும், அதனுடைய வலிகளும் வேதனைகளும் வரலாற்றின் பக்கங்களில் முழுவதுமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் தமிழ் இனத்தினுடைய இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி நிறைவு பெற்ற இந்த போர், தமிழ் இனத்துக்கு எதிரான போர், இனப்படுகொலை போர், ஏன் வரலாறுகளில், ஏன் தமிழ் நிலத்தில் தமிழர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்படவில்லை? பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் சேனல் போர் என்கின்ற ஒரு தனியார் நிறுவன தொலைக்காட்சியினுடைய ஒரு தலைமை பேராசிரியர் கெல்லம் மேக்ரோ அவர் அன்றைக்கு இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகளை அந்த நாட்டிற்கு சென்று பதிவு செய்த காட்சிகளை வெளியிடவில்லை என்றால், இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கொலைக்கள காட்சிகள் கூட நமக்கு கிடைத்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமா, பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் அன்றைக்கு அந்த சேனல் போர் ஜெனோசைடு இனப்படுகொலை காணொலிகளை வெளியிட்டது. அந்த காணொலிகளை கண்ட அத்தனை நாடாளுமன்ற பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கண்ணீர் விட்டு கலங்கி அழுதார்கள். இப்படி ஒரு துயரத்தை இந்த உலகில் நாங்கள் எங்கும் கண்டதில்லை என்று. அவ்வளவு கொடூர கொலைகளை தமிழினம் சந்தித்தது. நோ ஃபயர் ஜோன், போர் தடை செய்யப்பட்ட பகுதி என்ற இடத்துக்கு ஒட்டுமொத்த மக்களையும் அழைத்து சென்று தாய் முன்பு பிள்ளை, பிள்ளை முன்பு தந்தை, தந்தை முன்பு அம்மா, உறவுகள் அனைவரையும் முழு நிர்வாணப்படுத்தி உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம ஒரே கூடாரத்திற்குள்ள நிறுத்தி, அந்த பக்கம் கடற்படை, மேல வான்படை, கீழே தரைப்படை என மூன்று பகுதிகளில் முப்படைகளை கொண்டு ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தில் ஒரு கால்பந்தாட்ட வீரர் தன்னுடைய முழு விளையாட்டில் ஓடி சென்ற பக்கங்களை வரைபடமாக வரைந்தால் எப்படி குறுக்கும் நெடுக்குமாக இருக்குமோ அது போன்று குறுக்கும் நெடுக்குமாக தன்னுடைய ராணுவ பீரங்கிகளை நோ ஃபயர் ஜோன், தடை செய்யப்பட்ட போர் பகுதின்ற இடத்துக்குள்ள தமிழ் இன மக்களை ஒன்றாக நிறுத்தி சிங்கள பேரரசு, உலக வல்லாதிக்க அரசு என்னுடைய துணையின் காரணமாக தமிழ் மக்கள் நசுக்கி கொலை செய்யப்பட்டார்கள். மிக மிக நுட்பமாக ஒரே நாள்ல ஒரு லட்சம் பேருக்கு மேல கொலை செஞ்சாங்க. உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழ் இனத்திற்கு, தெற்காசிய பிராந்தியம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழின மக்களை இந்த உலக பேரரசுகள் ஏன் குறி வச்சுச்சு? ஒன்றரை கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய இனக்குழுவை ஏன் ஆதரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்றால், ஒற்றுமை இல்லை, அரவணைப்பு இல்லை. அறத்தின் மக்கள் அறத்தின் மக்கள் தமிழர்கள் மதுவிற்கும் மாதுவிற்கும் சூதுவிற்கும் அடிமையாகி மதிமயங்கி அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசால் நடத்தப்பட்ட அரசு தொலைக்காட்சியினுடைய மானாட மயிலாட நிகழ்வு நிகழ்ச்சிக்கு மதிமயங்கி தன் இனம் கொன்றொழிக்கப்பட்டதை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றது. அன்றைய காலகட்டத்தில் முதல் முதல் நடந்த போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அந்த இனப்படுகொலை போரின் முடிவிற்கு பின்பு நடந்த மிக முக்கியமான முதல் போராட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாட்டினுடைய மாணவ எழுச்சி போராட்டம் தான். அந்த போராட்டத்தில் கோவை மாவட்டத்தில் நான் மிக முக்கியமான ஆளாக இருந்தேன். தமிழகம் முழுவதும் பேசு பொருளாக இருந்தேன். ஆமா, ஆனா இன்னைக்கு இந்த தமிழ் இனம் ஓரளவுக்கு அந்த இனப்படுகொலை பற்றிய அரசியல் தெளிவுகளை ஓரளவுக்கு செய்தி வடிவில் கொண்டு போய் சேர்த்திருக்கு ஒரு சில அரசியல் கட்சிகள், முக்கியமா சீமான் அண்ணன் அவர்கள். அவரை தாண்டி இந்த அரசியல் களத்துல வேற யாருமே இலங்கை தமிழர்களை பெருசா மையப்படுத்தி அரசியல் நகர்வுகளை செய்யறது கிடையாது. புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அண்ணன் அவர்கள் கூட இதெல்லாம் முன்னெடுத்து செல்லணும். தமிழ் இனம், தமிழ் நாட்டினுடைய அதிகாரம் வேணும் அப்படின்னு நீங்க போராடுறீங்க. தமிழ் இனத்திற்கு ஆதரவு இல்லை. எந்த அதிகாரம் இந்த தமிழ் மக்களுக்கு ஏன் இந்த அதிகாரம் ஏன் மக்களுக்கு ஆதரவு தரல அப்படின்னா அதுக்கு தமிழை இந்த மண்ணை ஆளணும். தமிழன் அல்லாதவர்கள் திராவிடம் பேசிக்கொண்டு தெலுங்கர்கள் இந்த மண்ணை ஆள்வது என்பது அதை நாம் எதிர்க்க வேண்டும். எட்டு கோடி தமிழர்களுடைய அதிகாரம் அந்த நிலத்தில் வாழ்ந்த வெறும் ஐம்பது லட்சம் தமிழர்களை, ஒரு லட்சம் ஒரு கோடிக்கு நிகரான தமிழர்களை காப்பாற்ற முடியாது அப்படின்றது சுத்த அரசியல் வடிகட்டின பொய். நம்ம நினைச்சிருந்தா இந்த எட்டு கோடி அதிகாரம், எட்டு கோடி அதிகாரம், நாற்பது தொகுதி எம்பி, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அதிகாரம் எட்டி உதைத்தால், எட்டு கோடி தமிழன் அதிகாரம் எட்டி உதைத்தால் இந்தியா தன்னுடைய அயலுறவு கொள்கைகளை மாற்றிக்கொண்டு இலங்கையில் நடந்த போரை நிறுத்தியாக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதை இந்த அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், கருணாகநிதி, கருணாநிதி அயோக்கியன் இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு உதவி செய்ய முன் வரல. அதனுடைய விளைவா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தமிழர்களை கொலை செய்யறத நம்ம கண்ணு முன்னாடி வேடிக்கை பார்த்தோம். இந்த அரசியல் களம் மாறணும். நல்ல அதிகாரத்திற்கான மகன், தமிழ் மகன், உண்மையான அறத்தின் மகன், ஒழுக்கத்திற்கான மகன் இந்த மண்ணை ஆளணும். அன்னைக்கு இந்த எட்டு கோடி தமிழனுடைய அதிகாரம் எட்டி உதைக்கும் இந்திய அரை அ- அயலுறவுத்துறை கொள்கையை. கண்டிப்பாக இன்றைக்கு மிகவும் நாம் எல்லாரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய நாள் மே பதினெட்டு. செய்திகள் தெரிந்தவர்கள் செய்திகளை பரப்பியாக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நான் இந்த காணொலியை வெளியிட்டேன். தமிழர்கள் வீழ்த்தப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்னவென்னா, நாதியத்தவனை யார் வேணாலும் அடிக்கலாம்ல, யார் வேணாலும் அடிக்கலாம். அதனால எல்லாரும் அடிச்சு தமிழ் இனத்தை ஒழிச்சிட்டாங்க. இன்னைக்கு மாவீரர் நாள் மே பதினெட்டு, தமிழ் இனத்தினுடைய கருப்பு நாள். ஆனா அதுக்கு அடுத்து வந்த நாட்கள், ஆண்டுகள் இந்த நாளை எழுச்சி நாளாக கொண்டு தமிழர் அதிகாரத்தை நோக்கி போக வேண்டும். தமிழர்கள் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். செய்திகள் தெரிந்தவர்கள் செய்திகள் தெரியாதவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஈழ ஈழ படுகொலைகளை. பொருளாதாரம் தான் அதிகாரம், அதிகாரம் தான் பொருளாதாரம். பொருளாதாரத்தை கைப்பற்றினால் அதிகாரம் நமக்காகும். அதிகாரம் நல்லவர்கள் கையில் போய் சேர வேண்டும். மே பதினெட்டு மாவீரர் நாள். வீர வணக்கம்.